இப்படி ஒண்ணு எடுத்துக்கோ சேலையோட.
அது என்னங்க இன்னொரு பையன் இருக்கு? எனக்கு இன்னொரு புடவையா? ஓ, பொறுக்க போற குழந்தைக்காக இப்பவே வாங்கி வைக்கிறீங்களா?
அப்படிலாம் வைக்கலாம்.
அதுவா கொடுக்கலாங்க. நாமளும் ஆபரேஷன் முடிஞ்சு அவன் இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் பார்க்கவே இல்லை.
அதுக்காக குழந்தை பெத்துக்கிற தள்ளி போடுவீங்களா? அந்தந்த வயசுல நடக்க வேண்டாமா? ஏன் தள்ளி போடணும்?
இங்க அதை பேச
இதுல பேச என்ன இருக்கு மாப்பிள? இப்ப உங்களுக்கு நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்கு கடன் வாங்கி கஷ்டப்படணும்?
அரேஞ்ச் பண்ணியே பாத்துக்கிறேன்.
எவ்வளவு பணம் வேணுமோ எடுத்துக்கோங்க.
நான் கேட்கவே இல்லையா ஆண்டி?
நீ ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல மாப்பிள.
நல்லா பாத்துக்கலன்னு சொல்றீங்களா?
சொந்தமா ரெஸ்டாரண்ட் தொடங்கு. நீங்களும் எங்க வீட்டு பையன் மாதிரி தான். என்ன தேவை
பிளாங்க் செக்கா கொடுத்து வச்சவன்டா நீ. மாமனார் வீட்டு காசு தானே, உனக்கு உரிமை இருக்குல்ல.
இது டௌரி வாங்குற மாதிரி இருக்கு.
டேய் எங்கடா போற?
நான் தான் வரேன்னு சொல்றேன்ல.
டேய்
எனக்காக நீ இதை கூட ஹஸ்பண்ட் தான், நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
சரி ஓகேமா, டேக் போலாம்.
போலாம் சார். ஸ்ட்ரைட்டா உள்ள வர டப்பிங் பேசிட்டு இருக்கேன்னு தெரியலையா உனக்கு? இடியட் மாதிரி பண்ற. அப்பாவோட செக் லீஃப் தானே இது. ரவி நில்லு.
நம்ம வீட்டுல நடக்கிறது எதையும் உங்க வீட்டுல சொல்லாதானே? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே வராதா? நீ செக் கொடுத்துட்டு போறாங்க.
ஓ ஆமா, நான் கேஷ், அதனால உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருப்பாங்க.
நான் உங்ககிட்ட எனக்கு ஹெல்ப்
ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா பணம் தேவைப்படும்ல.
அது ஏன் பிரச்சனை? நான் எங்க அப்பா ஏய், அது அவன் வாங்குவா, நான் அப்படி கிடையாது.
கிட்ட இருந்து வாங்கி தானே பண்ணாரு.
நான் தான் லோனுக்கு என்னடா நான் வேலை செய்யற இடத்துக்கு வந்து என் கையில செக்க கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க.
பண்ணிக்கோ, இல்லன்னா கிழிச்சு போட்டு போயிருக்க வேண்டியதானே. சொல்லிட்டேன்.
ஏய் கிரிஷ், ஏய் கிரிஷ், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வரணும்ல, அவ வந்துருவாடா, நீ வா.
நான் அம்மா.
பாரு. ஏய் ஏய் டேய் பாத்து. கிரிஷ்
சரி நீ அப்படி இறங்கு, அம்மா இப்படி வரேன்.
ஆஹா, நான் உன் கூட தான் வருவேன்.
ஆ சரி இரு கிரிஷ்.
வாமா வா.
இருடா. ஏய் பொறுமையா பொறுமையா கிரிஷ்.
அந்த அசோக் ரொம்ப என்ன கிண்டல் பண்றாமா. இதான் எங்க
இருந்தா
கிரிஷ்
சொல்லட்டா?
அது இல்லடா, அம்மா உனக்காக நீ கேட்ட ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அவனுக்கு சந்தோஷத்தை பாத்து. ஆனா
என்ன ஆனா
வளர வளர நல்ல விவரம் புரிஞ்சிரும் அவனுக்கு. உன் கல்யாணம் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருப்ப? எப்ப நீ உன் வீட்டுல உண்மையை சொல்ல போற?
வந்திருக்கேன்.
எவ்வளவு நாள் தான் உண்மையை மறைப்ப கல்யாணி?
எங்க அம்மா?
சரி கோவப்படாத, நான் எதுவும் சொல்லல.
ம், நானே போட்டுக்கிட்டேன், நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
வாங்க வாங்க வாங்கக்கா. நல்லா இருக்கேன். லட்சுமி அக்காவும் பையனும் தனியாவே இருக்காங்க. நீ உன் கூடவே வச்சுக்க வேண்டியதானே?
இந்த கோட்டோட சூப்பரா இருக்குடா. நல்லா இருக்கா? யாரும் வாங்கி கொடுத்தது? என் அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ கல்யாணி இங்கதானே இருந்தது, எங்க வச்ச?
உள்ளதானே இருந்துச்சு. நான் போய் எடுத்துட்டு வரேன். நான் பலூன் எல்லாம் கட்டியிருக்காங்க, ஏதாவது விசேஷமா?
தெரியல, வா போய் பாப்போம்.
எனக்கு எனக்கு பர்த்டே. Thank you aunty.
திடீர்னு
கிருஷ்ண பாக்கதாமா வந்தோம். இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாளாமே.
உங்களை கூப்பிடலாம்னு நினைச்சேன், நீங்க வேலையா இருப்பீங்கன்னு தான்.
கரெக்டா வந்துட்டோம் பாத்து. நம்ம கிருஷிக்கு சரியா இருக்கும். அதை பார்த்தோன்னே அவன் ஞாபகம் வந்துச்சா, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். தரமா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் இப்ப பிறந்த நாள் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. மீனா அதை எடுத்து கொடு.
இந்தாங்க பாட்டி.
என்னடா அங்கேயே பாத்துட்டு இருக்கிற?
ஆமாமா, அவன் கேக் கட் பண்றதான் சொல்லிருப்பான், வேற ஒண்ணும் இல்ல. கட் பண்றது.
நான் வரல, எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோ போ.
அவனுக்கு அவன் அத்தை ஞாபகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேம்மா. அதனாலதான் பாருங்க அவன் சோகமாவே இருக்கிறான். தனியா விட்டு அங்க சம்பாரிச்சு அவங்க என்னம்மா பண்ண போறாங்க?
கிருஷ்ண அம்மா தான் இல்ல.
இப்பவும் வரல, இப்பவும் வரலன்னா எப்படிமா?
ஏங்க நீங்க பேச
இல்லம்மா, நீங்க வாங்க.
நீ எனக்கு தான்மா தெரியும், நீங்க கால் பண்ணுங்கம்மா.
போன் பண்ணி கொடுங்கம்மா.
இல்லம்மா, அவ வரமாட்டா.
ஏம்மா?
அம்மாவையும் அண்ணனோட பையனையும் பாக்குறதுக்குலாம் அவங்களுக்கு தோணாதா? என்னம்மா சொல்றீங்க?
என்ன சொல்லி வளர்த்திருக்காமா? எல்லாம் என்னாலதான் மீனா. எங்க வீட்டுக்காரர் இறந்தது அவ பொண்ணு கேட்டு வந்தாரு. அவளை விட அவருக்கு வயசு அதிகம். எனக்கு உடம்புக்கு முடியாம போய் இறந்துட்டாருமா.
அவங்க இங்க வரமாட்டாங்க. இனிமே அவங்க இங்க வந்தாங்கன்னா நீ திட்டி அனுப்பு.